நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற ஒரு பக்கம் உடம்பு சரியில்லையா. அதே மாதிரி ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளையோட உயிரைய, அதாவது என் பிள்ளைய அசிங்கப்படுத்துகிற அவமானப்படுத்துகிற உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இத்தனை வருஷம் மாதிரி கிடையாது, என் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீ இல்லைனா தான் சந்தோஷமாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போது எஸ்எஸ்கேவோட கம்பெனிலேயே வேலைக்கு சேர்ந்து எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய பிளான் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ரேவதி பக்காவாக பிளான் பண்ணி விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா காஃபியில் கலந்து கொடுத்துட்றாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவால் தப்பிக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டிக்கிட்டாரு. அந்த காஃபியை மட்டும் குடிச்சாருன்னா அவ்வளோதான், பரலோகம் போய் சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை காப்பாற்றவும் முடியாது. அதுக்கப்புறம் யார் உன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கேட்கறதுக்கு உயிரோடவும் இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ரேவதி ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த எஸ்எஸ்கே மட்டும் அந்த காஃபியை குடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு சந்தோஷம் இருக்கும், இல்லைன்னா இருக்காது இல்லையா. அதே மாதிரி நம்ம ரேவதி வந்துட்டு எஸ்எஸ்கேவோட கதையை முடிச்சிருவாங்களா என்ன ஏது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.